கன்னியாகுமரி மாவட்டம் அருவிக்கரை ஊராட்சியில் வறுமை கோட்டிற்கு கீழ் தேர்வு செய்யப்பட்டு நடத்தப்படும் சுய உதவிக் குழுவில் கடன் வழங்கியதில் முறைகேடு ஏற்பட்டுள்ளது. நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அருவிக்கரை ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் இதுகுறித்து புகார் மனு அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அருவிக்கரை ஊராட்சி மன்ற 9வது வார்டு உறுப்பினர் திருமதி மேழ்ச்சி புகார் மனு ஒன்று அளித்தார். அதில் இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வறுமை கோட்டின் கீழ் தேர்வு செய்யப்பட்டு நடத்தப்படும் சுய உதவிக்குழுவில் கடன் வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். திருவட்டாறு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அருவிக்கரை ஊராட்சியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த சுய உதவி குழுக்களுக்கு முளகுமூட்டில் உள்ள கனரா வங்கி மூலம் 50 லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுக்களுக்கும் இதில் 2 லட்சம் ரூபாய் கடனாக பிரித்து கொடுக்கப்பட்டது. தற்போது 2023 ஜூலை முதல் ஜூன் மாதம் வரை உள்ள கடன் தொகைகளை தவணை முறையில் வங்கியில் செலுத்தப்பட்டுள்ளது. இதில் இந்த சுய உதவி குழுக்களை சேர்ந்த புஷ்பா மற்றும் விஜயா ஆகியோர் 12வது தவணையாக கட்ட வேண்டிய பணம் 4,03,000 ரூபாய்க்கு பதில் 4,50,000 ரூபாய் கூடுதலாக சுய உதவி குழு பெண்களிடம் வசூலிக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு கடன் திட்டத்திலும் இவர்கள் கையாடல் செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார்.
அருவிக்கரை ஊராட்சியிலிருந்து வாரேன்.
உங்கள் பேர்?
என் பேர் மேல்சி. நான் 9வது வார்டு உறுப்பினர். சுய உதவி குழு, எங்கள் குழுவில் 30க்கு மேலே குழு இருக்குது. எல்லாம் வறுமை கோட்டுக்கு தாழ உள்ள ஏழை மக்கள். அந்த குழுவிலேருந்து 50 லட்சம் கனரா பேங்கில் லோன் எடுத்தாங்க. லோன் எடுத்து ஒரு குழுவுக்கு 2,50,000 வீதம் தர உள்ளதுக்கு 2,48,000 தந்தாங்க. அதுக்கு பிறகு லாஸ்ட்டு குழு லாஸ்ட்டில் 12 தவணை நாங்கள் அதை கட்டியிருக்கோம். ஒரு நபருக்கு ஒரு குழுவில் இருந்து 22,500 ரூபா வச்சு கட்டினோம். லாஸ்ட்டு இதில் 12வது தவணை 4,03,000 ரூபா தான் பேங்கில் செலுத்த வேண்டிய தொகை. இவங்க 4.5 லட்சம் ரூபாயும் எங்கள்கிட்ட வசூலித்து எடுத்தாங்க. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
யார் பேங்க் பண்ணாங்களா இல்லை வேறு ஆள் பண்ணாங்க? பேங்கு தானே?
பேங்கில் இல்லை, பிபிஆர்சி.
ஆ, அதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள்.
பிபிஆர்சியில் உள்ளவங்க புஷ்பா மேடம், விஜயா மேடம் 2 பேருமா வசூலித்து எடுத்தாங்க.
ஆ, எவ்வளோ எடுத்தாங்க? எவ்வளவு?
இந்த 4,03,000 ரூபா தான் பேங்கில் கட்ட வேண்டிய தவணை காசு.
ம் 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 வசூல் பண்ண
இவங்க எடுத்து வசூல் பண்ணினது 4.5 லட்சம். இந்த ஏழை மக்கள்கிட்ட எல்லா மக்கள்கிட்டும்
சரி, அதுக்கு வேண்டி நடவடிக்கை எடுக்க வேண்டி சொல்லுங்கள்.
நடவடிக்கை எடுக்கணும்.
மாவட்ட கலெக்டர் எதுக்கு வந்து
கலெக்டரை பார்க்க வந்தோம் நாங்கள். கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்தேன்.
உங்கள் பேர்?
மேல்சி.